Welcome to S J Varshini. இப்போ நம்ம ஒன் வீக் ஆயிடுச்சுங்க மொட்டை மாடிக்கு நம்ம வந்து. இப்போ பாருங்கள், இப்போ மழை வேறு பெஞ்சிட்டு இருந்தது, நைட்டெல்லாம் வேறு மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஸோ கேப் ஒரு விடிய காலைல ஒரு அஞ்சு மணி வரைக்கும் மழை பெஞ்சிட்டு தான் இருந்ததுங்க. இங்கே பாருங்களேன், தரையே எப்படி பாசானம் பிடிச்ச மாதிரி தெரியுது. கலர் ஒரு மாதிரியே நல்லா க்ரீனாக இருக்குது அந்த தரையே. ட்ரைன் செல் மேட்டு, ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. அப்படி இருந்துமே இங்கே பாருங்களேன், இந்த பிளான்ட்டு ஒன்று ஒன்று நம்ம நட்டு வச்சுருப்பேன், காமிச்சிருப்பேன். சீட் போட்டு வந்தது தனி தனி பாட்டில் வைக்கிறோன்னு சொல்லிட்டு அது என்ன ஆச்சு, போயிடுச்சு. இந்த பாருங்க, இதுவும் போயிடுச்சு. இதெல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஒரு சிலதெல்லாமே போயிடுச்சு. இது போல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து விட்டுறணும். இப்போ இந்த இடத்துல வந்து பாருங்கள், க்ரீனாக இருக்குதா, அதுவுமே இன்னும் நல்லாவே எடுத்து விட்டுட்டோம்னா, ஆனால் இது அந்த சமயத்துக்கு மேலே பாருங்க புட்டொன்று வந்துருச்சு. இப்போ இதை என்ன பண்ணணும், நம்ம தனியாக எடுத்து வச்சிடணுங்க. ஏன்னா திருப்பி மழை தண்ணி பட்டுதுன்னா, திரும்ப மழை தண்ணி பட்டுதுன்னா என்ன ஆகும், அழுகிடும். இப்போ பாருங்கள், இப்போ இதுக்கு வந்து ஃபங்கிசைட்ஸு, சாஃபோ இல்லாட்டி மஞ்சள் பொடியை நம்ம வச்சு நம்ம மழை தண்ணி தண்ணி படாமல் பார்த்துக்கணும். இந்த நேரம் பாருங்க, தண்ணி வருது பாருங்கள் அதுலேருந்து. இது போல் கொஞ்சம் கொஞ்சம் நடுவில் நான் ஒன் வீக் முன்னாடி வந்தப்போ சிலது போயிருந்தது. இந்த பாருங்கள், இதெல்லாமே எடுத்து போட்டு போயிட்டேன். இப்போ இதெல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்போ இதுவும் பாருங்கள், இந்த இதுவும் பாருங்கள், இந்த மாட்டுச்சாணம் போட்டதுனால இந்த புல்லுங்க தான் நிறைய வருது. இப்போ இவங்களும் பாருங்கள், இவங்களையும் அதே மாதிரி எடுத்துட வேண்டியதுதான். நம்பர் ஒன்னுன்னு போட்டு வச்சுருக்குறோம். பார்த்தீங்களா எப்படி இருக்குது? அதாவது இப்போ ஜூம் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன், கிட்ட காட்டுறேன். இந்த பாருங்கள், கலர் மாறிச்சு. இப்போ இது ரெண்டு. இப்போ அதே போல் இது இருந்தது கூட நான் அப்படி தான் கட் பண்ணி விட்டுருக்குறேன். கட் பண்ணி விட்டதில் நமக்கு ரெண்டு பிரான்ச்சாக வெடிச்சு வருது. ஸோ இதுவும் பாருங்க, நல்லா வளர்ந்தது. இங்கெல்லாம் நல்லா இருக்குது, இங்கெல்லாம் நல்லா இருக்குது. இந்த கீழே மட்டும் வேர் போயிடுச்சு பாருங்கள். இது தனியாக கட் பண்ணி எடுக்கணும். அடுத்தது இவங்க நல்லா இருக்கிறாங்க.
நல்லா பாருங்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்காங்க. அந்த சின்ன சின்னதாக இருந்தவங்க தான் ஃபுல்லாக அடி வாங்கிருச்சு. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த போல் இருக்கிறதுங்கள என்ன பண்ண, நம்ம சொன்னோம் இல்லையா, நம்ம மொட்டை மாடியிலே ஒரு தண்ணி டேங்க்கு கட்டுறோம். இப்போ நீங்கள் வந்து சின்டெக்ஸ் வச்சிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதே நம்ம தண்ணி தொட்டி டேங்க்கு மாதிரி இது போல் கட்டியிருந்தோம்னா கீழே வந்து ஒரு ரூம் ரெடி பண்ணிக்கலாமுங்க. கீழே இது போல் ஒரு ரூம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி செல்ஃப் இங்கே மேட் வச்சுருக்கிறேன். ஸோ இங்கே வந்து தண்ணி வராது. இருங்க, அது இப்போ இதை இங்கே வச்சிடுறோம். இதனோட இதை வந்து நான் கட் பண்ணிவிடுவேங்க. இங்கே பாருங்கள் எப்படி ஆயிருக்குது. இப்படியே விட்டுட்டோம்னா நமக்கு என்ன ஆகும், ஃபுல்லுமும் இந்த இதுவுமே போயிடும். ஸோ அதனால் இதை கட் பண்ணிடலாம். இந்த மேட்டில் இப்போ ஈரம் த இருந்தால் கூட அது கொஞ்சம் இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் ஃபில்டர் ஆகிக்கும். இதை கொண்டு வந்து இங்கே வச்சுட்டோம். இப்போ இந்த மாதிரி செல்ஃபு ஆல்ரெடி இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று அது போல் தான் எடுத்து வச்சேன். முன்ன வந்துட்டு போனது எடுத்து வச்சேன். இங்கே பாருங்கள், ட்ரையாகவே இருக்குது. ஸோ இது போல் யூஸ் பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்கும். இது பாருங்கள், இன்னும் கொஞ்சமே வேறு இருக்குது. இன்னும் நிறுத்தினது இன்னும் வேறு ஸ்டார்ட் ஆகலைங்க. ஸோ இவங்களையுமே அப்படி தான் எடுத்து வச்சுருந்தேன். பாருங்கள், இதெல்லாம் கா நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. நைட்டு ஃபுல்லாக இருந்தாங்க, இப்போ தளைஞ்சு வர்றாங்க பாருங்கள். இந்த இடத்துலையுமே இது இது காயமாயிட்டுது. அடுத்தது இவங்களும் அதே மாதிரி தான். இப்போ இவங்க மொட்டே வந்துட்டுருக்குறாங்க. இப்போ மொட்டு வர்றது இந்த பாருங்கள், மொட்டு வர்றது, அப்புறம் திருப்பி மழை வந்துட்டால் அவ்வளோதான். அது மேலே ஃபுல்லுமே வந்து ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி வந்துட்டு போனேன். திருப்பி நடுவில் நான் வந்து வீடியோ எடுக்க முடியல. இப்போ கை தொட்டோம்னா மழை பெஞ்சிட்ருக்குது. இந்த பாருங்கள், ஈரமே தெரியும். இப்போ கூட காலையில் லேசாக பனி தூரலாட்டு தூறிட்டு போயிடுச்சு. இப்போ மே கருக்கள் இருக்குது, மழை வந்தாலும் வரும். அதனால தான் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். இங்கே பாருங்களேன், மொட்டு வந்தது அப்படியே தொட்ட உடனே வந்துருச்சு பாருங்கள், தொட்ட உடனே வந்துருச்சு. இதுதாங்க, இது அப்படியே வந்து நமக்கு அப்படியே ஃபங்கிசைட் மாதிரி ஆகிடும். இந்த சைடில் பாருங்கள், இது போல் தான் இருக்குது. இந்த பாருங்க, தொட்ட உடனே வந்துடுது. தண்ணி கொஞ்சம் அப்படியே வந்து மழை தண்ணி வந்தாவே அப்படியே நோய் வந்த மாதிரி வந்து பாருங்கள். இந்த லீஃபு இதெல்லாமே அடிபட்டு போயிடுது. ஸோ இதெல்லாமே எடுத்துட்டோம். அழகாக மொட்டுக்களோடு வந்தது எல்லாமே இப்போ பூக்கள் பூக்காமையே போயிடுச்சு. மழை துளி விழுகுதுங்க, மழை துளி விழுகுது. இந்த பாட்டை தூக்கி உள்ளே வச்சிடலாம். பாப்பா இந்த பாட்டை எடுத்து வச்சிருமா உள்ளார.
இது எடுத்து உள்ள வச்சிருமா. இங்கே பாருங்க. ம் உள்ளார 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 இந்த செல்ஃபில் வச்சிரு. இந்த பாருங்க, இவங்க ஒரு கலரு. ஸோ இவங்க ஒரு லைட் பே எல்லோ. இது சிங்கிள் பெட்டல், நல்ல ஒரு ரெட்டு குட்டியாக இருக்குது. இவங்க வந்து நீலாக்கான் நீலாக்கான். அப்புறம் இவங்க வந்து வேரிகேட்டட் இது. ஆமாம், ஆ ஆ மேல் செல்ஃபில் வைமா. சரி, கீழே வச்சிரு கல். ஆமாம், அதான் சீக்கிரம் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். அப்புறம் இவங்க ஒரு இது, இவங்க ஒரு ராணி பிங்க் மாதிரி வர்றாங்க. மழை துளி வருதுங்க. இங்கே பாருங்கள், மழை துளி வருதே, மழை துளி மழை துளி. அப்புறம் இவங்க இன்னும் விரியவே இல்லை. இவங்க பாருங்கள், இவங்க சாண்டா கிளாஸ், நல்ல ஒரு ரெட்டு பெருசாக பூ பூக்குங்க, அடுக்கடுக்காக இருக்கும். அதில் வந்து அவுட்டரில் ஒரு சில்வர் கலரில் இருக்கும். அப்புறம் இவங்க வந்து டார்க்கு பர்பிள் இண்டிகோ கிளாஸ் மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இண்டிகோ கிளாஸ் தான் இது. இன்னொன்று இங்கே இருக்குது பாருங்கள், இண்டிகோ கிளாஸ். நான் சொல்லிகிட்டே இருந்திருப்பேன். அந்த தலைக்கீழே நம்ம வீடியோ ஷார்ட்ஸ்லலாம் கூட போட்டிருப்பேன். மொட்டுக்களும் வர்றாங்க. ஃபுல்லாக எவ்வளோ பெருசு கார்டெக்ஸ் பாருங்கள். இந்த இதை விட இல்லைங்க, நல்ல ஒரு பெரிய கெட்டி பிரான்ச்சுங்க. இந்த இந்த இருக்குது பாருங்கள், இந்த ஸ்டெம்ஸ் இது கிட்ட காட்டுறேன். இது போல் மூணு நாள் இருந்துச்சுங்க, அப்படியே போயிடுது. இப்போது இதுலேருந்து வந்துட்டுருக்குது. இப்போ இவங்களெல்லாம் எடுக்கணும், ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு ஒரு பியூட்டிஸ் காட்டணும். இங்கே பாருங்களேன், பர்பிள் கலரு. நம்மளுடைய பழைய வீடியோஸில் பூக்கள்லாம் எடுத்து வச்சுருப்பேன். இது வந்து மூணு நாலு நாளுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இது வந்து அடுக்கு தான். இதனோட இதுலேயே வந்து உங்களுக்கு சீடு வந்திருக்குது. இங்கே பாருங்களேன், இந்த பிரான்ச்சு சரிங்களா? இங்கேருந்து இந்த பிரான்ச்சில் உங்களுக்கு பூ வந்திருக்குது. அதே இந்த பிரான்ச்சில் இருந்து உங்களுக்கு இங்கே பாருங்கள், இதில் வந்திருக்குது. இவங்க பாருங்கள் எப்படி வந்திருக்கிறாங்க. எனக்கு என்னடா மழை சமயத்தில் சீட் கட்டியிருக்காங்க, நல்லா வயபிளாக வரணும் அப்படின்ட்டு நினச்சிட்டே இருந்தேன். மழை துளி வந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி இன்னொரு ஒருத்தவங்களும் இவங்களும் பாருங்கள், இவங்களும் நல்லாவே சீட் வந்திருக்குது. அடுத்து இவங்க ஒரு சீட் பாட் கட்டி வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய ஃப்ளார் பாருங்கள், இன்றைக்கி ப்ளூம் ஆயிருக்கு. எனக்கு பூக்காகவே இங்கே பாருங்கள், செமையான ஒரு கலர் இன்றைக்கி தான் ப்ளூம் ஆயிருக்குது. நல்ல ஒரு டார்க்கு ரெட்டிஷ் பிங்க்கு, நடுவில் அவுட்டரில் நல்லா திக்காக இருக்குது. அதுக்கு ஓரத்தில் Black colour, one side one side. இது நல்லா பெருசாக இருந்தது. இது இன்றைக்கி ப்ளூம் ஆனவங்க.
அழகாக இருக்குல்ல? இவங்களோட சீட் பாட் தான் இது. அப்புறம் இவங்க ஒருத்தவங்க, இவங்க பாருங்களேன், இவங்க ஒரு ஹைப்ரிடாக தான் இருக்குது. அழகாக இருக்குங்க. கொத்தாக கூட்டமாக பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபஸ்ட்டு டே அன்றைக்கி பூக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. மழை தெரியுதுங்களா? கையில் தண்ணி தண்ணியாக இருக்குது, மழை துளி வந்துட்டுருக்குது. அப்புறம் இவங்க ஒருத்தவங்க கூட்டம் கூட்டமாக இது போல் வரும். மழை கண்டினியூஸாக வந்ததுன்னா ஃபுல்லுமாக கருகி போய் அப்படியே அந்த இடமெல்லாம் காஞ்சு போயிடுமா. இப்போ அப்படி தான் இதெல்லாம் வந்து கொஞ்சம் எடுத்து விட்டேன். பாருங்கள், இவங்க வந்து நம்ம ஸ்டெம் ப்ரொபகேஷன் போட்டது எப்படி இருக்காங்க. இவங்க எப்படி இருந்தாலும் நம்ம ஹைப்ரிடாக எடுத்தோம் இல்லையா, அந்த பிங்க் ஃபுல்லும் பிங்காக இருந்தாங்க. அது ஸ்ட்ரக்சரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே வந்தது அவங்க. இது வந்து ஸ்டெம் ப்ரொபகேஷன் அப்படியே வந்திருக்குது. ஸோ அப்படியே வாங்க பார்த்துக்கலாம். மொட்டு வராங்க, திருப்பி மழை வருது, அப்புறம் அப்படியே காஞ்சி போயிடுது. இவங்க வந்து வேலண்டைன் வேலண்டைன் நல்ல ஒரு டார்க் ரெட்டாக இருக்குங்க. அவுட்டரில் இந்த மாதிரி ரெட்டாக, சாரி ஒயிட்டாக வரும். லைட் பேபி பிங்க் ரெட்டாக இருக்குது. வேலண்டைன் தான். ஆமாம், வேலண்டைன். இவங்க என்ன, இவங்கெல்லாம் வந்து ப்ளாய்ரங், இவங்கெல்லாம் ப்ளாய்ரங். நல்லா கொத்து கொத்தாக மொட்டுக்கள் வந்துட்டுருக்குது. இப்போ திருப்பி கொஞ்சம் வெயில் அடித்தங்காட்டி ம பூக்கள் எல்லாம் மொட்டோடு வந்தாங்க. திருப்பி மழை வருது, அவ்வளோதான். இவங்க வந்து டபுள் கிரிப்சம். இந்த கிரெயின்ஸ் பாருங்களேன், என்ன அழகாக இருக்குது. அடுத்து இவங்க ஒரு பியூட்டி. பா, கை நிறைய இருக்குது, பூ பெருசாக இருக்குது. ரோஸ் நிஜமாக ரோஸ் மாதிரியே இருக்குதுங்க. எவ்வளோ பெருசு, நல்ல ஒரு டார்க் ரெட்டு. அடுத்து இந்த ஒரு பியூட்டி இங்கே பாருங்கள். இவங்க வந்து மெரூனும் பிங்க்கும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குங்க. இது குட்டி குட்டியாக தான் இருக்கும். அப்புறம் இவங்க ஒரு சிங்கிள் பியூட்டி பார்த்தீங்களா? இது தண்ணி படாமல் பார்த்துக்கணும். இவங்க ஒரு சிங்கிள் பியூட்டி. இந்த ஒரு பூ எப்படி இருக்குது, இது பாருங்கள் எப்படி வந்திருக்குறாங்க. இது அடுத்த பக்கத்தில் இருக்கிற பூ. சீக்கிரம் சீக்கிரமாக இது வந்து இப்போது இது இப்படி தான் ரொம்ப டைனியாக இருக்குங்க. மினியேச்சரில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. இது ஒரு சூப்பரான கலருங்க. கொத்து கொத்தாக வரும். இந்த பாருங்கள், இது கொஞ்சம் ஃபியூஸாக இருக்குது. இது போல் தான். இது ஒரு வெரைட்டிஸுங்க. மினியேச்சர் மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும்.
அப்புறம் இவங்க ஒரு சிங்கிள் பியூட்டி. இது பாருங்கள், இவங்க வந்து ஒரு ரெட்டிஷ் பிங்க் டால் பூத்துருந்துருக்குறாங்க. கீழே விழுந்துட்டாங்க, டால் பூத்துருக்குது, கீழே விழுந்துட்டு அடுத்து அகைன் ஒரு மொட்டு இருக்குது. அப்புறம் இவங்க வந்து சூப்பரான ஒரு கலரு, பர்பிள் கலருங்க, லைட்டு பர்பிளுங்க, லைட் பர்பிள். அது டூ ஆர் த்ரீ டேஸ்க்கு மேலே ஆயிருக்கு போல். இங்கே பாருங்கள். அப்புறம் இவங்க ஒரு பன்னீர் ரோஸ் மாதிரியே இருக்குது இது கலரு. கொஞ்சம் மார்பிள், நான் சொல்வேன் இல்லையா, மார்பிள்லேயே கிரெயின்ஸு டார்க்கு பிங்க்கு, அப்புறம் ரெட்டில் பிங்க்கு, அந்த மாதிரி சொல்வேன்ல, மாறி இருக்குதுன்ட்டு, மார்பிள் மாதிரியே இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்வேன் இல்லையா, அதில் இது வந்து பிங்க், பேபி பிங்க்லேயே மார்பிளாக இருக்கிறது. அப்புறம் எந்த ஒரு பியூட்டி, பீட்ரூட் பிங்க்குங்க இவங்க. நேரில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. பியூட்டி பீட்ரூட் பிங்க்கு, அவுட்டெல்லாம் நல்லா டார்க்கு பிங்க்கு, அந்த நடுவில் திலக மாதிரி இருக்குல்ல, பீட்ரூட் பிங்க் கலரில் இருக்கிறது. அப்புறம் வாங்க சீக்கிரம் பார்த்துட்டே போயிடலாம். அதே மாதிரி இல்லை, இவங்களும் அதே மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் பாருங்களேன், ரெண்டு பேரையும் வச்சு பார்க்கலாம் எப்படி இருக்காங்க. ஒரு ஸ்டெம்மில் ஒரு மாதிரி, ஒரு ஸ்டெம்மில் ஒரு மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த இது பாருங்கள், இது கொத்து கொத்தாக தான் வரும். வந்துருச்சு, கையோடவே வந்துருச்சு. இது பாருங்கள். Okay, thank you friends.